பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று இங்க தமிழக ஊடகத்துல எதுவுமே அப்படி ஒரு செய்தியா பார்க்க முடியல. அமலாக்கத்துறை வந்து jaffer sadiq அவர்களோட தம்பியை வந்து கைது பண்ணதா நேற்றுக்கு நம்ம அமலாக்கத்துறையோட எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்க. அதற்கு அவங்க சொன்ன காரணம் என்ன? ஏன் இதுவரையும் ட்ரக் கேஸ்ல இருந்த அவரோட தம்பி, அவரும் விசிகால இருந்தாரு, அவரை நீக்கப்பட்டாங்க. பட் இப்ப அவரும் ஈடிக்குள்ள கொண்டு வரதுக்கான காரணம்
இல்ல, முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. ஏன்னா பல பேருக்கு மறந்தே போயிடுச்சு. தினம் தினம் ஒரு புது விஷயம் இடி கேஸ் அது இதுன்னு மாத்தி வருதுனால. சாதிக் பாட்ஷா என்பவர் திமுகவின் சென்னை மேற்கு மண்டலத்தின் அயலகத்துறை தலைவராக இருந்தவர். இவருடைய டெல்லியில, அதுவும் பன்னாட்டு, அதாவது அமெரிக்காவின் போதை தடுப்பு இயக்கம் கொடுத்த டிப்ஸ் அடிப்படையில் பல மாதங்களாக தேடி பிடித்ததில் டெல்லியில ஒரு கொடவுன்ல உங்களுக்கு பல கோடி மதிப்புள்ள மெத் எனப்படும் சிந்தட்டிக் ட்ரக் இது அங்கே பிடிக்கப்பட்டது. அங்கே இருந்தவர்களிடம் விசாரணை செய்த பொழுது இப்ப சில வருடங்களாக இது மாதிரி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கு இது இவங்க இது கடத்தல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்தது. இதனுடைய கிங் பின் என்பவர் திரு சாதிக் பாட்ஷா அப்படின்னு வந்த இது jaffer sadiq அப்படின்னு வந்துச்சு. இந்த jaffer sadiq திமுகவில் பதவி பெற்றது என்பது சென்னையின் மேற்கு மண்டல இது செயலாளராக இருக்கிற திரு உதயநிதியின் வலதுகரமாக இருக்கிற ஒருவரோட சிற்றரசுடைய மூலமாக தெரியப்பட்டது. இவர் முதலமைச்சர் போய் வீட்டுல போய் சந்திச்சிருக்காரு. முதலமைச்சருடைய மருமகள் இவருடைய பட ரிலீஸ்ல வந்தாங்க. இவ்வளவு செல்வாக்கோடு செய்திருந்தார், பல படங்களை இயக்கினார். இன்னைக்கு ஒரு சினிமா தியேட்டருக்கு வரணும்னு சொன்னால் மிக நிச்சயமாக ரெட் ஜெயண்ட் மூவி எனப்படும் கார்பரேட் நிறுவனம் திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு சொந்தமானது. இப்போ அமைச்சரானதுல வந்து அதுல வந்து டைரக்டர்ல இருந்து விலகி இருக்கார். ஸோ இவங்களோட நெருங்கிய தொடர்பு இல்லாமல் எதையும் பண்ண முடியாது. இதோட டைரக்டர் அமீர் பேர் வந்துச்சு. இந்த டைரக்டர் அமீருக்கும் அவருக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தால், அவர் ஒரு தூர சொந்தக்காரர், பல வருடங்களாக என்னோட நெருங்கிய நட்பில் இருக்காருலாம் பல முறை பேசியிருக்காரு. அவர் ஒரு சினிமா எடுத்து தன்னுடைய இன்னொரு தம்பியை அதுல செகண்ட் ஹீரோவா போட்டு இறைவன் மிகப்பெரியவன் எடுக்கிறாருன்னு வருது. இப்ப இதுல 3 பேர் பேர் சொன்னாங்க.
இல்ல, இவரு இந்த தம்பி கிடையாதா? இந்த அமீர் எடுக்கிற படத்துல ஹீரோ இவர் இல்ல.
இல்ல, இவர் இல்ல, இவர் வந்து முகமது சலீம்னு சொல்லி சலீம் பாய் பிரியாணி அப்படின்னு பல கடைகள் இருந்தது. சோ இந்த மூணாவது தம்பியை வச்சு அவர் படம் எடுத்தாரு. இந்த சலீம் வந்து உங்களுக்கு விசிகாவில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தார். இவருடைய பேட்டியில் jaffer sadiq பார்த்தா நான் விசிகால அவரும் சேர்றதா இருந்தார். ஆனால் உதயநிதிக்கு நெருக்கமான சிற்றரசு நட்புல நேரடியா திமுகல சேர்ந்துட்டார். இப்ப இவர்கள் கடத்தியது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு. இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் உங்களுக்கு சீனா, ஈரான் போன்ற நாடுகள் வழியாக குஜராத் போர்ட், பாகிஸ்தான் வழியாக குஜராத் போர்ட்டுக்கு வருது.
குஜராத்ல இருந்து சென்னைக்கு கொண்டு வந்து, சென்னையிலிருந்து சதன் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட்ஸுக்கு கொண்டு போய் அங்கிருந்து இது கப்பல் மூலமாக ஸ்ரீலங்கா மற்றும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து பரப்புறாங்க. இங்க ஒரு ட்ரக் 5 கோடின்னா அங்க போனா 30 கோடி ஆகும். ஸோ இந்த மாதிரி மாறுது. ஸோ இதுல இவர் இருக்கிறார், இவர் கொரியர் சர்வீஸ் நடத்துறார், அது இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் ஒரு கம்பெனி நடத்துற மாதிரி, அதாவது சத்து மாவு கம்பெனி நடத்துற மாதிரி சத்து மாவு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அதுல போதைப் பொருளை அனுப்பிச்சிட்டு வந்திருக்காருன்னு கண்டுபிடிச்சு, அவர் தலைமறைவானப்புறம் அவரை கண்டுபிடிச்சு விசாரணை பண்ணதுல அவர் பல கோடி பல நூறு கோடிகள் சென்னையில real estate, hotel industry, cinema எடுக்கிறதுன்னு invest பண்ணியிருக்கார். அவருடைய மனைவி அக்கௌண்ட்ல இருந்து 19 கோடி பலருக்கு போயிருக்கு, இன்க்ளூடிங் அமீருக்கு என்று செய்திகள் வந்தது. இப்ப இந்த ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு போதைப் பொருள், செயற்கை போதைப் பொருள், இந்த செயற்கை போதைப் பொருள்ங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கணும். கஞ்சா போன்றவை ஓரளவுக்கு தான் தரும். பட் இது ஒன்ஸ் பழகிட்டீங்கன்னா உங்களை கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய மனதை அரித்து திங்கிங் பவர் அழிச்சு சில வருடங்களில் போயிடும். இந்த ட்ரக்ஸை எங்கெல்லாம் பரவுதுன்னு பார்த்தால் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து பார்டர் ஓர கண்ட்ரிகள் எங்கெல்லாம் மதமாற்றம் செய்ய வேண்டும் என செய்யப்படுகிறதோ அங்கு ட்ரக்ஸ் கலாச்சாரமும் பழக்கப்படும். சினிமால தண்ணி அடிக்கிறது தான் பழக்கம், போதை அடிக்கிறது தப்பு இல்லை, வார வாரம் பார்ட்டி நடத்தணும் அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு கலாச்சாரத்தை சினிமா மூலமா பரப்புவாங்க, போதைகள் பரவும். இதுல பாத்தீங்கன்னா இப்ப ஜாஃபர் சாதிக் தம்பி ஆஸ்திரேலியா நியூசிலாந்து கடத்தல அவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனால் இதுக்கு இப்ப நீங்க ஒரு 10 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள அதே மெத்தபெட்டைன் என்ற மருந்து கடத்தப்பட்டது. அதுல கைது செய்யப்பட்ட நபரை விசாரிச்சா அவர் ராமநாதபுரத்தை சேர்ந்த திமுக மைனாரிட்டி பிரிவு துணைத் தலைவர் இன்வால்வ்டு அப்படின்னு சொன்ன உடனே அவரையும் நீக்கிட்டேன்றாங்க. இந்த நீக்கிறதுனா என்னங்க, நீங்க வந்து இவங்க எல்லாருமே பெரும்பாலும் 2019 அல்ல 29க்கு அப்புறம் தான் திமுக சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு உங்ககிட்ட உளவுத்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு. இப்ப நீங்க ஒரு செய்தி எனக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில செய்திகள் எனக்கு என்னை போல தொடர்ந்து ரிசர்ச் ஆராய்ச்சியில இருக்கவங்க சில பேரை ஞாபகங்கள் வந்து, இப்ப கடத்தல் இலங்கைக்கு அப்படின்னு ஒண்ணு ஒரு சின்ன உதாரணமா எனக்கு ஞாபகம் வந்தது. இன்றைக்கு விசிகால வன்னியரசன் இருக்காரு. அவருடைய ஒரிஜினல் பேரு ஜெயராஜ்னு பேரு. அவர் ஒரு கொலை குற்றத்தில் 1997 தண்டனை பெற்று அப்புறம் வெளியில வந்தார். அவர் 2007 உங்களுக்கு ஆஸ்லோல இருந்து LTTக்கு சார்பாக உங்களுக்கு போட் மற்றும் போட் இன்ஜின்ஸ் போன்ற பொருட்களை லண்டன் வழியாக இங்கே வர, இங்கிருந்து கடத்த இலங்கைக்கு கடத்த முயன்ற வழக்கில் கைதானார் என்று வந்தது. சோ இந்த 2009, அதாவது மதிமுக விசிக மற்றும் திமுகவை சேர்ந்த தூத்துக்குடி ராமநாதபுரத்தில் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளோடு சேர்ந்து கொண்டு, விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொண்டு டீசல் மற்றும் பல்வேறு பொருட்களை இலங்கைக்கு கடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவை விடுதலை புலிகள் என்ற அந்த பயங்கரவாத இயக்கம் தடைபெற அதிலிருந்து இவர்கள் போதை மருந்துக்கு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்தை சேர்ந்த திமுக கவுன்சிலர் கிட்ட இருந்து பொருள் கடத்தப்பட்டதுன்னாங்க. அப்புறம் அது உரமருந்துன்னு மாத்திட்டாங்க. பட் இப்ப வர செய்திகளை பார்த்தால் தமிழக அரசு இதை வாட்ஸ்அப் பண்ணுது. இப்போ எப்படி ஜாஃபர் சாதிக்கால் இப்போ உடனே இவங்க திமுக காரங்க என்ன பண்றாங்க, சார் இதெல்லாம் நாங்க குஜராத்ல வழியா தான் வாங்கினோம்
இல்ல, ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு கடத்தல் வழக்கு அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி போதை தடுப்பு இது இருக்கு, இல்ல போலீஸ் இருக்கு, அவங்க கைது பண்றதை தாண்டி இடி உள்ள வரதுக்கான காரணம் ஏன்?
ஐயா, சலீம் பாய் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் சென்னையில எனக்கு தெரிஞ்சு 10 கடைகளுக்கு மேல தொடங்கப்பட்டது. அதுல எல்லாத்துலயும் மீன் அமீர் கலந்து கொண்டார். அடுத்தது ஒரு மிகப்பெரிய அடிப்படைவாத மௌல்வி அப்துல் பாஷித் புகாரிங்கிறவர், இவரும் அவருடைய இன்னொரு கம்பெனியில ஜாஃபர் சாதிக்குடைய கம்பெனில அமீரோட சேர்ந்துக்கிட்டு டைரக்டரா சேர்ந்தார்கள். இவர்கள் எல்லாம் முஸ்லிம் தௌஹித் ஜமாத் போன்ற இவர்கள் எல்லாம் உங்களுக்கு பிரியாணி கடை என்பது ஒரு மிகப்பெரிய தொழிலாக போகிறது. அடுத்தது ஹை எண்ட் கேஃபேஸ், இதுல எல்லாம் எப்படி இன்வெஸ்ட் பண்ணாங்க? பண பரிமாற்றம், இல்லீகல் பணம், வெளிநாட்டிலிருந்து வந்த பணத்தை மணி லாண்டரிங் பண்ணீங்க சொன்னால் இடி உள்ள வந்துடும். இப்ப இவர் கொடுத்த வாக்குமூலத்திலேயே 300 கோடிக்கு மேல இன்வெஸ்ட் பண்ணியிருக்குன்றாங்க. இவர் ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு டவுட்டன் கிட்ட. அந்த ஹோட்டலை திறந்து வச்சது யாருன்னு பார்த்தா சேகர் பாபு அவர்கள். சோ இப்போ அந்த ஹோட்டல்லையே புகாரி அவர்கள் ஒரு இது போட்டிருக்காரு. அடுத்தது அமீர் அவர்கள் 2 மிகப்பெரிய கெஃபே, ஒண்ணு மாயாஜால் பக்கத்துல வருது, இன்னொன்னு நம்ம இதுல ராதாகிருஷ்ணன் சாலையில ஏவிஎம் பக்கத்துல. இரண்டுமே மிக காஸ்ட்லியான ஏரியாஸ். ஒரு கிரவுண்ட் இன்னைக்கு 8ல இருந்து 10 கோடிக்கு மேல குறைவாக கிடைக்காது. வாடகைக்கு போனா பகுதியே சில கோடிகள் வரும். அங்க செஞ்சிருக்கப்பட்டிருக்கிற இன்டீரியர்கள் மிக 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 அதிகமா இருக்கு. இந்த அமீர் சுல்தான், டைரக்டர் அமீர் சுல்தானோ அல்லது மௌல்வி அப்துல் பாசித் புகாரியை பத்தி நம்ம போய் தேடினால் அவர்கள் கம்பெனி பிரைவேட் லிமிடெட் கம்பெனில 1 லட்சம் 3 லட்சம் தான் பெய்ட் அப் கேபிட்டலா இருக்கு. எப்படி பல கோடி கொடுத்து அந்த இடத்தை ஈவன் ரெண்டல்னு எடுத்துக்கிட்டா யாருடைய பினாமியாகவோ அந்த பணம் மேபி ஜாஃபர் சாதிக், சலீம் பாயாக இருக்கலாம். இந்த மணி ட்ரெயில் அத்தனையும் இடி கண்டுபிடிச்சிருக்கோம். திமுகவிற்கும் அவர்கள் டொனேஷன் கொடுத்திருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு நடத்துறதுக்கெல்லாம் பணம் கொடுத்திருக்காங்க இப்படின்னு வருது. ஸோ மிக தெளிவாக தமிழக அரசியல் கட்சி தெரிஞ்சு பண்ணாங்களான்னு சொன்னா அவங்க கிட்ட தாங்க இடி இருக்கு, போலீஸ் இருக்கு. இப்ப எப்படி எனக்கு கடத்தல் அப்படின்னு ஒண்ணு டக்குன்னு வன்னி அரசு அவருடைய ஒரிஜினல் பேரு ஜெயராஜ் அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகம் வந்ததோ போலீஸ்காரனுக்கு ஒரு நிமிஷத்துல வந்துடும், ஐயா இவனுக்கு இந்த பேரை பார்த்தாலே வந்துடும். எனவே அப்படி இருக்க இந்த ஜாஃபர் சாதிக்கு இது கேமரா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு தமிழகத்தின் ஐஜி கிட்ட இருந்து அவார்டு வாங்குற போட்டோ எல்லாம் வருது. முதலமைச்சருடைய முதல் குடும்பம் வீட்டுக்குள்ள போறாரு, மருமகளோட பேசுறாரு, கட்சி அன்னைக்கு இளைஞர் திமுக தலைவராக இருந்தவரை போய் சந்திக்கிறாருன்னா இதெல்லாம் சாதாரண விஷயமா தெரியல, இவ்வளவு லைட்டா போகுது. இப்ப இப்படி சொல்றப்ப முதலமைச்சர் கிட்ட ஒரு அமைச்சர் கொண்டு போய் இவர் இந்திய மீன் உடல் ஊனமுற்றோர் கிரிக்கெட் சங்க தலைவர் கோல்டு மெடல் வாங்கினார்னு கொண்டு போய் காட்டினாங்க. முதலமைச்சரோட இருக்காரு, உதயநிதி ஸ்டாலினோட இருக்காருன்னு பார்த்தோம். சோ இந்த அளவுக்கு தமிழக போலீஸும் இதுவும் இருக்கு. இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். அதாவது சென்ற ஆட்சி வரைக்கும் நீங்க டாஸ்மாக் வியாபாரத்தை அரசாங்கம் நடத்தினாலும் அந்த பார்களை ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சி பிரிச்சுக்கிட்டு கட்சிக்காரர்கள் சம்பாதிப்பாங்க. இந்த ஆட்சி வந்த உடனே, செந்தில் பாலாஜி வந்த உடனே தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான பார்களை அவருடைய கூட்டாளிகளை வச்சுக்கொண்டு கரூர் கம்பெனி எடுத்துக்கிச்சு உள்ளூர் கட்சிக்காரன் சம்பாதிக்க முடியல. அதனால அவர்கள் இந்த கஞ்சா போதைப் பொருளுக்கு மாறிவிட்டார்கள் என பல மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த இதுக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த ஆட்சி வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி கைதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. இப்பொழுது ஒரு ஒரு ஸ்கூல் வாசல்லையும் உங்களுக்கு போதை சாக்லேட் கிடைக்குது, கஞ்சா சாக்லேட் கிடைக்குது, ஸ்கூல் பசங்க இருக்கு, பசங்க வந்து டீச்சர் வாத்தியார் அடிக்கிறேன் கத்தியை குத்தி மிரட்டுறேன்னா வருதுன்னா இதுக்கு காரணம் போதைப் பொருட்கள் தான். ஸோ இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்துக்கு எதிராக நேற்றோ முந்தா நேத்திக்கோ திரு ஸ்டாலின் அவர்கள் உறுதிமொழி எடுக்கிறாங்க. நான் சொல்றது என்னுடைய ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள போதைப் பொருள் யாருக்கும் கிடைக்காம நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் நினைச்சாருன்னா ஒரே ஒரு வாரத்துக்குள்ள போதை மருந்து தடுக்கப்படும்.
இல்ல, அவரே சொல்லியிருக்காரு, நான் இந்த விஷயத்துல வந்து சர்வாதிகாரியா மாறுவேன், போதை இல்லாத தமிழகம் கண்டிப்பாக ஆக்கணும், இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லிட்டு எல்லா மேடையிலையும் வந்து முதல்வர் அவர்களே நேரடியா நான் தலையிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
சார், நமது முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு போட்டோ ஷூட் மற்றும் வீடியோ ஆப் செய்வார். இதெல்லாம் வாயில பேசுவார். மீன்ஸ் சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இப்போ போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இது கள்ளச்சாராய மரணம் 22 பேர் மரக்காணத்துக்கிட்ட நடந்தது. அதுக்கப்புறம் டாஸ்மாக் சாராயம் விற்றதில் உள்ளுக்குள்ள சைனைடு இருந்ததுன்னு ஒரு 4 பேர் செத்தாங்க. இது வரைக்கும் யாருக்காக தண்டனை வாங்கி கொடுத்திருக்காருங்களா? இப்ப வழக்கெல்லாம் யார் பேர்ல போடுறாங்க? இன்னொன்னு, இந்த போதைப் பொருட்கள் இளைஞர்களிடம், ஹை அண்ட் இளைஞர்கள் தான் போடணும். ஏன்னா உங்களுக்கு இந்த போதை ஒரு சின்ன ஸ்டாம்ப்ல, ரெவின்யூ ஸ்டாம்ப்ல 1/4 பங்கு சைஸ் 2500 ரூபாங்கிறாங்க. ஸோ இதை இவங்க டார்கெட் செய்யறது மாதம் 1 லட்சம் மேல சம்பளம் இருக்கிறவங்க. அந்த 1/4 பங்கு ஸ்டாம்பை நீங்க நாக்குல வச்சுக்கிட்டு ஒரு சில செகண்ட் வச்சுக்கிட்டா 3 நாளைக்கு உங்களுக்கு அந்த கிக்கு இருக்குன்றாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு 2500 ரூபா கொடுத்து வாங்கணும்னா இதற்கு இவர்கள் பழக்கப்படுகிற இடமாக இருக்கிறது ரெஸ்டோ பார்கள் எனப்படுகிற இவை ஹை அண்ட் கெஃபேஸ் மற்றும் ரெஸ்டோ பார்ஸ். இப்ப நந்தனத்துல ஒரு ரெஸ்டோ பார்ல ஒரு சின்ன விபத்து நடந்து 2 மணிப்பூரை சேர்ந்தவங்க இருந்தாங்க. தினகரன் பத்திரிகையில அந்த ரெஸ்டோ பார் மணல் கரிகாலனுடையது அப்படின்னு போட்டாங்க. ஆனா மணல் கரிகாலன் பேர்ல கேஸ் போட்டாங்களா? கைது நடக்கல. சோ எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு செய்யறது திமுகவுக்கு தொடர்புடைய ஹைஎண்ட் இடத்துல. ஆனால் கீழே இருக்கிற யாரோ குருவிகள் கைது செய்யப்படுகிறார்கள். ஐ மீன் முஸ்லிம் அடிப்படைவாத சிந்தனை கொண்ட தடா ரஹீம் போன்றவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் போதை மருந்து கடத்தலில் 600 பேர் ஈடுபட்டிருந்தால் 300க்கும் மேற்பட்டவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாம் மிகப்பெரிய ஜமாத்துகளோட தொடர்புடையவராக இருக்காங்க. இதன் மூலமாக தமிழகத்தில் இவர்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்ற விஷயங்களில் நேரடியாக பணம் கொடுத்தார்கள்னு பார்த்தோம். எனவே இதில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்த்தா ஒரு பக்கம் ஜமாத்துகள் ஈடுபட்டது, இன்னொன்னு கிறிஸ்தவ சர்ச்சு மூலமாக மாவோயிஸ்டுகளுக்கு பணம் போச்சு. இது எல்லாத்துக்குமே அதே போல தூத்துக்குடி கலவரம். இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். இப்ப பக்கத்து நாட்டான பங்களாதேஷ்ல முழுக்க முழுக்க ஜனநாயக அடிப்படையில 300க்கு 225 சீட்டு வெற்றி பெற்ற அங்க பார்க்க பங்களாதேஷை வளர்ச்சியை மிக வேகமாக கொண்டு போனவர் ஒரு சின்ன போராட்டத்தினால இன்னைக்கு விலக்கி வைக்கப்பட்டு அங்க ஊழல்வாதி ஒருவரை அமெரிக்கா இப்ப பிரைம் மினிஸ்டரா போட்டிருக்கு. இப்ப இதுக்கெல்லாம் ஆரம்பம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, முதலில் ஆரம்பிச்சது மெரினா போராட்டம், இதுக்கு அடுத்தது ஸ்டெர்லைட். இங்கெல்லாம் மக்கள் கலவரம் செய்ய முடியும், அப்படி செஞ்சு விட்டா இராணுவத்தை வச்சுக்கிட்டு மாத்த முடியுங்க ராணுவ. ஆனால் இங்கே சரியான நிலையில் இதுக்கு அடுத்தது என்னன்னா CAA, அதுக்கப்புறம் அந்த இது இது இந்த விவசாயிகள் போராட்டம், இதுலெல்லாம் இராணுவத்தை யூஸ் பண்ணாம முழுக்க முழுக்க ஜனநாயக வகையில அவங்கள போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுனால இராணுவ புரட்சி நடக்கல. வேற இராணுவ சப்போர்ட் இல்லாம பங்களாதேஷ்ல ஒரு ஜனநாயக பிரதமர் நீக்கப்பட்டார். எனவே அந்நிய நாட்டு பணங்கள், போதை மருந்து கடத்தல், ஆயுத கடத்தல்ல நடக்குது. இதை மிக வேகமாக தடுக்கணும்.
இல்ல, ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு நடக்குது அப்படின்னு சொன்னாலுமே இப்ப ஜாஃபர் சாதிக் பார்த்திருப்போம், அவருக்கு வந்து பெயில் கிடைச்சிருக்கு, அதே போதை தடுப்பு அந்த இதுதான் பெயில் கொடுத்திருக்காங்க. ஆனா இடி இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது எங்க போக போகுது? இன்னைக்கு இடி வந்து அவர் தம்பியை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அடுத்தது அமீர் அவர்கள் வந்து அந்த விசாரணை இதுல இருக்காரு அப்படிங்கிறப்ப ஒரு பக்கம் பெயிலும் கிடைக்குது. ஸோ இது எங்க போகும்? இந்த விசாரணை எங்க போய் முடியும்?
ஐயா, பெயில் என்பது அதாவது உங்களுக்கு ஒருவருக்கு இது விசாரணை செய்யறப்ப FIR போடுறப்ப கைது செய்யலாம். இந்த மாதிரி வழக்குல 60-90ல இருந்து 180 நாளைக்கு மேல அவரை வைக்க முடியாது. இந்த வழக்குகள் ஒரு நூல் கண்டு சிக்கல் மாதிரி, இங்கிருந்து எங்கிருந்து வருது, எங்கிருந்து போகுது, யார் மூலமாக பண்ணது, அந்த நூல் கண்டு அத்தனையும் எடுத்து முழுமையாக இது பண்ற வரைக்கும் இவங்களை வச்சிட்டு இருந்தா கோர்ட்டுக்கு என்னன்னா மனித உரிமை மனித உரிமைங்கிறாங்க. அதாவது கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், போதை மருந்து விற்பவர்கள், ஆயுத கடத்தல்காரர்களுக்கெல்லாம் தான் மனித உரிமை தேவைப்படுது. அதே போலீஸ் ஸ்டேஷன்ல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் லாக்அப் மரணம் ஆயிருக்கு, அல்லது அங்கிருந்து வெளியில வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அளவுக்கு அதிகமாக தாக்கப்பட்டு, இதை பத்தி எந்த மனித உரிமை மீறல்காரனும் பேச மாட்டேன்றாங்க. எனவே இன்னும் கொஞ்சம் வேகமா செய்யணுங்கிறதும் அவசியம்தான். ஆனால் போலீஸுக்கும் ஒரு சில கன்ஸ்ட்ரைன்ட்ஸ் இருக்கு, பல நாடுகள் இருக்கு, அதனால மிக வேகமா செய்யணும். மணி லாண்டரிங்னா இந்தியா எதிர்ப்பு சிந்தனை. இன்னைக்கு ஒரு நாட்டையே உலுக்கி போட்டாங்க. அதாவது பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டா 17 கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டுல ஒரு 1 லட்சத்துல இருந்து 5 லட்சம் பேர் மாணவர்கள் போராட்டம்னு ஆரம்பிச்சு மதவாத சிந்தனை கொண்ட பயங்கரவாத அமைப்புகள் தொடர்போட வெளிநாட்டு பணத்தில் இன்னைக்கு ஒரு நாட்டையே கொலைச்சிருக்காங்க. ஒரு ஊழல்வாதிய அமெரிக்கா சிந்தனையை கொண்ட யூனுஸ் என்பவரை இன்னைக்கு பப்பட்டாச்சி பிரைம் மினிஸ்டரா போட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது, இதற்கு பின்னணியில இருக்குன்னா இன்னும் மிக வேகமாக இடியும் போதை பண்ணணும். ஆனா ஈஸி கிடையாது, வெளியில இருந்து நம்ம பாக்குறப்ப சொல்லிடலாம். பட் நிச்சயமாக இந்த போதை மருந்து கடத்துபவர்கள், வெளிநாட்டு பணத்தில் ஊழல் செய்து இந்திய எதிர்ப்பு இதுக்கெல்லாம் குரல் கொடுப்பவர்கள்லாம் பார்க்கணும். ஒண்ணும் இல்லைங்க, இதே மாதிரி போதை மருந்து கடத்தலில் இது ஒருவர் ஈடுபட்டார், கேரளால கைதானவர், அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்துகிட்டு LTTE மீண்டும் ரெடி பண்றதுக்காகன்னு சொல்லி இது NIA தாக்கல் பண்ணியிருக்கு. எனவே NIA வழக்குகள்ல உங்களுக்கு 100க்கு 90%க்கும் மேலாக கன்விக்ட் ஆறாங்க. அப்படின்னா வழக்குகள் வாட்டர் டைட் ஆகுது. ஆனா அப்படி போடணும்னா கொஞ்சம் டைம் ஆகுது, சில நேரங்கள்ல ஜாமீன் கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் வேகமா செயல்படணுங்கிறதான் என்னோட கோரிக்கை.